கொஞ்சம் ப்ராக்டிஸ் அதிகமாக தேவைப்படுது. கஷ்டம்னு சொல்ல மாட்டேன் எதையுமே, ப்ராக்டிஸ் அதிகமாக தேவைப்படுது. மற்றுப்பற்றனக்கு இருக்கா? நூற்றி அறுபத்தி ஒன்பதாவது பக்கம் மற்றுப்பற்றனக்கு. இந்த பாட்டு வந்து கவனிங்க, இந்த பாட்டு தாளம் வந்து ரொம்ப கஷ்டம், ஆனால் வேற வழி இல்லை. மற்ற மூணு வரி கூட சொல்லிடலாம், நாலாவது வரி இருக்குல்ல ஒவ்வொரு பாட்டுலையும், நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும், அது தாளம் தெரியாமல் சொல்லவே முடியாது. அப்போ அந்த மாதிரி என்ன பண்ணும்போது என்ன பண்ணணும், டைமிங்கை நீங்கள் ஞாபகம் வச்சு சொல்லிடணும். உங்களுக்கு தாளம் வரல, அப்போ என்ன பண்ணணும், டைமிங் பாஸ் எவ்வளோ கொடுக்குறாங்க தாளம் போடுறவங்க, அதை பார்த்து அந்த டைமிங்கை மேட்ச் பண்ணி நீங்கள் சொல்லிடுங்க. இது வந்து தக்கிட்ட தக்க திமி, தக்கிட்ட தக்க திமி, ஏழு ஏழாக வரும் பாருங்க. தக்கிட்ட தக்க திமி இப்படி போடணும். ஒரு தட்டு போட்டு ரெண்டு தட்டு வேகமா, தக்கிட்ட தக்க திமி போடுங்க. தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி சொல்லிடு. தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி. வேகமா போகுது, டெம்போ வேகமா போகுது, வேகமாகுது. தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி, தக்கிட்ட தக்க திம்மி, இதே மாதிரி போகணும். இதுதான் மற்றுப்பற்றனுடைய பாராயண முறை. நான் இந்த பன்முறை பாடுறதுக்கு முன்னாடி ஒரு பாட்டு உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்றேன். இந்த நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவன் அதுல இருக்கு. நீங்க சொல்லும் நான் அப்படின்னு அந்த இடத்துல ஒரு கோடு போட்டுக்கணும். நடத்தும் போதே சொல்லியிருக்கேன், சொல்லும் நான் நமச்சிவாயவேன்னு அதை தனியா என்ன பண்ணிக்கணும், நமச்சிவாயத்தை பிரிக்கக்கூடாது. நமச்சிவாயவேன்னு இருக்கு பாருங்க, அது பாட்டுக்காக இருக்கு. ஆனா நம்ம மந்திரத்தை பிரிக்கக்கூடாது இல்லையா? அதனால என்ன பண்றோம், சொல்லும் நான் நமச்சிவாயவே. சரி, நமச்சிவாயவே அப்படிங்கிறதுல எத்தனை எழுத்து இருக்கு சாமி? இதுல எண்ணி சொல்லுங்கம்மா. ஆறா? நான் டென்த்து கணக்கு நடத்திட்டு நடத்தணும் போல இருக்கேன். ஏழு இருக்கா? அஞ்சு எழுத்து மந்திரங்கிறது வேற, அது மந்திரம். இதுல எத்தனை இருக்கு? ஏழு இருக்கு. ஏழு இருக்கா? இப்ப தாளம் நம்ம எத்தனை போடுறோம்? ஏழு. புரிஞ்சுக்கிட்டீங்களா இப்ப? அப்ப ஒரு தாளத்தை தனியா இதை சொல்றதுக்கு இது முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, அது எதுக்காக நம்ம செய்யணும்னு காரண காரியம் தெரியணும். ஒரு தாளத்தை நமச்சிவாயவைக்கு தனியா ஒதுக்கிடணும். அப்ப சொல்லும் நா அப்படிங்கிறத ஒரு தாளம் வரையும் நிறுத்தி இருக்கணும். ஏன்? அடுத்த தாளத்துடைய முதல்ல தான் நமச்சிவாயத்தை சொல்லணும். புரிஞ்சுக்கிட்டீங்களா எதுக்கு தாளம் அவசியம்னு? சொல்லும் நாங்கிறது நமக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும், தக்கிட்ட தக்கன்னு நின்றுடும். அப்ப திமி இருக்கும் பாருங்க, அந்த திமி வரையும் நம்ம என்ன பண்ணணும், அந்த நாவை நிறுத்தணும். நாக்கை கட்டுப்படுத்துறது அவ்வளவு கஷ்டம்.
உண்மைதான். நாக்கை கட்டுப்படுத்த முடியுமா? சாப்பிட்றதுலையும் கட்டுப்படுத்த முடியாது, பேசுறதுலையும் கட்டுப்படுத்த முடியாது. ஆனா கட்டுப்படுத்துறதுக்கு தான் இந்த பாட்டு. இப்போ நான் ஒரு பாட்டு ஃபுல்லாக பாடுற வரையும் கவனிச்சிருங்க, அப்புறம் சொல்லிக் கொடுக்குறேன். ஆ கம்னி ஃபுல்லாக பாருங்க. மற்று பற்றெனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நா நமச்சிவாயவே, சொல்லும் நா நமச்சிவாய. இதுல தாளம் தெரியாதவங்க நில்லுங்க. அவசரப்பட்டு நமச்சிவாயன்னு எடுத்தீங்கன்னா தனியா கேட்கும். சொல்லும் நா நமச்சி. அப்ப இந்த டைமிங்கை ஞாபகம் வச்சுக்கணும். தாளம் வரல அப்படின்னா எவ்வளவு நேரம் நிக்கிறாங்க. சொல்லும் நா நமச்சிவாயவே, சொல்லும் நா நமச்சிவாய. எனக்கு இந்த தாளம் இங்க பிரெயின்ல இருக்கு. நான் கை கட்டிட்டு கூட இந்த பாட்டை சரியா பாடிடுவேன். ஏன்னா எனக்கு ப்ராக்டிஸ் இவ்வளவு நேரத்தில் இந்த இது வரும்ன்றது எனக்கு அப்படியே இன்பில்ட்டா தூக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் வந்துடும்.
பிராக்டிஸ்.
ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தடவைக்கு மேலே இந்த பாட்டை பாடியிருக்கேன் குறைஞ்சபட்சம் நான் சொல்றது. அப்போ எனக்கு வந்து அந்த தாளம்ங்கிறதோ இந்த ராகம்ங்கிறதோ கன்ஃபியூஸே ஆகாது. கரெக்டாக அந்த சேனல் ஓப்பன் ஆகி அது பாட்டு போயிட்டு இருக்கும். அதனால தான் நீங்கள் வந்து இந்த பன்னெண்டை மட்டும் தான் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த அஞ்சு நம்ம என்ன பண்ணுறோம், தக்கிட்டையிலேருந்து தக்கிட்ட தக்கத்திமிக்கு மாறுறோம். தக்கிட்டங்கிறது திஸ்ர நடை, சொற்றுணி வேந்தன் அதில் முடிச்சுட்டு தக்கிட்ட பாருங்க. இந்த பாட்டு பூரா எப்படி போகுது பாருங்க. தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தா மற்று பற்றெனக்கென்று நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பாடலாமா? பாடுங்க. மற்ற அந்த நா அப்படின்னு சொல்லும் நா நா அந்த இடத்துல ஒரு பெண்டு நா நமச்சிவாய். கட் பண்ண சொல்லலை உங்களை, கட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்காதீங்க, கண்டினியூ பண்ணுங்க. அந்த நாவை நெடில் தானே, அதனாலதான் சாமி அங்கே நெடில் வச்சிருக்காரு. குறில் வச்சா ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப சொல்லும் நா நமச்சிவாயவே, ரைட்டா? கடைசி வரி நற்றவா உன்னை சூப்பரா இருக்கா? நமச்சிவாயவே. கீழே வந்தாதான் அடுத்தது இட்டனும் அடியே எடுக்க முடியும். கடைசி வரியை கீழே முடிக்கணும், மேல ஆரம்பிக்கணும், முடிக்கிறது எங்க முடிக்கணும்? கீழே பாருங்க. நற்றவா மேல போகும். நற்றவா உன்னை நான் கூட சேர்ந்து பாடாதீங்க, வராது. கூட சேர்ந்து பாடாதீங்க, வராது, கவனிங்க. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே இட்டனும் அடி அப்படின்னு எடுக்க முடியும். அது கொண்டு வந்து அப்படியே அப்படியே அழகா லட்டு மாதிரி கொடுக்கும் கையில. அப்பதான் நம்ம ரிலே ரேஸ் ஓடுவாங்க பாருங்க, ஒருத்தவங்க கொண்டு போய் அழகா கொடுப்பாங்க, அவங்க வாங்கிட்டு ஓடுவாங்க. இந்த கொடுக்கறதும் தெரியாது, அவங்க வாங்கிக்கிறதும் தெரியாது. ரிலே ரேஸ் பார்த்துருக்கீங்களா? நூறு நூறு மீட்டருக்கு ஒவ்வொருத்தர் கொடுத்து கடைசியில் யார் வராங்களோ அப்போ அவன் கொடுக்கறது அப்படியே அழகா கொடுப்பான். அந்த காலத்தில் ட்ரெயினில் சாவி கொடுப்பாங்க, அப்படியே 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 லக்கு லபக்குன்னு எடுத்துகிட்டு போவான். தட்டையே அவன் அப்படி நீட்டுறதே அந்த கரெக்டாக அவனுடைய ஹைட்டில் நீட்டுவான். கையில் அப்படியே கோத்துக்குவான், இங்கே கோத்துக்குவான், பழசை தூக்கி போட்டுட்டு இதை கோத்துக்குவான். பா இப்போல்லாம் அது கிடையாது. முன்னெல்லாம் அந்த சாவி கொடுப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த பெரியவங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. ரிங் மாதிரி இந்த இது பேட்டு மாதிரி இருக்கும். ஆமாம், அதில் தான் சாவி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. அதை அழகாக அவன் எடுப்பான். கீழே தூக்கி போடுறதும் தெரியாது, இவன் நீட்டிகிட்டு இருப்பான், லபக்குன்னு எடுத்துருப்பான். கொஞ்சம் இப்படின்னா அந்த வேகத்தில் கொடுக்க முடியாது, கீழே விழுந்துடும். கையில் அழகாக ஒரு பேக் மாதிரி வந்து மாட்டிக்கும் அந்த ஸ்பீடில். அந்த மாதிரி இருக்கணும் பாட்டு. இப்போ என்ன பண்ணுறோம்? இட்டனும் அடி ஏற்றுவார், அது முழுக்க பாடி ஒவ்வொரு நாள் அது மாதிரி நீங்கள் ஆரம்பிக்கணும். அஞ்சு பாட்டு பாடலாமா? பாடுங்க. இட்டனும் அடியே வேகம் வேகம் வந்துருச்சு. இல்லை, டைம் டைம் சொல்லும் நமச்சிவாயவே. கடைசி வாட்டி, கடைசி வரி நட்டவா. Excellent, super super super. இதே தாங்க. இதை நீங்கள் வந்து அங்கே பண்ணிட்டீங்கன்னா போதும். கரெக்டாக எடுத்தீங்க, கரெக்டாக முடிச்சிங்க, கரெக்டாக எடுத்துட்டீங்க. இப்போ இது இதுதான். இப்போ கடைசியாக கோணிய பிறை வந்துருங்க. கோணிய பிறை சூடியை கரையூரில் திரும்ப ரிப்பீட்டேஷன்ல இந்த பாட்டுக்கெல்லாம் கிடையாது, குழப்பம். இதுல பழைய புக்கு வச்சிருக்கிறவங்க சில பேர் திருத்தாமலே இருக்கீங்க. பேணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை, அதெல்லாம் உடனே திருத்துங்க.
பிஞ்சகம்.
சில பேர் பான்னு பாடினீங்க. அதே மாதிரி முதல் பாட்டுல பெற்றலும் பறந்தேன்னு இருக்கும், பிறந்தேன்னு மாத்தி திருத்திருங்க. திருத்தாதவங்க திருத்திருங்க. ஆனா அங்க வந்து அங்க குழப்பம், அந்த புக்கில் வரப்போறது இல்லை. நீங்க ப்ராக்டிஸ் பண்றதுல தப்பா பண்ணா கூட ரைட்டா இருக்கிற புக்கை தப்பா படிப்போம். ப்ராக்டிஸ் பண்ணும்போது சரியா படிச்சிருங்க. சரியா? இப்போ இது வரையும் முடிஞ்சிருச்சா? தில்லைவாழந்தனர் மட்டும் நம்ம அடுத்த கிளாஸ் வச்சுக்குவோம். இப்போ சிவபுராணத்துக்கு வந்துடுவோம். ஏன்னா அது ரொம்ப கஷ்டம். தொண்ணூத்தஞ்சு வரி. உங்களுக்கு பிரிண்ட் புக்கு பிரிண்ட் பண்ணி கொடுக்கும்போது எப்படி கொடுப்போம் அப்படின்னா, இதுல புக்கில் எப்படி இருக்கோ அப்படியே கொடுத்துட்டோம். ஆனா நம்ம பாட போறது நாலு நாலு வரியா பிரிச்சுக்குவோம். புக்கு அதே மாதிரி நான் உங்களுக்கு பிரிண்ட் பண்ண சொல்லியிருக்கேன். இதுல இருக்கிற மாதிரி வராது. அதனால நீங்க இந்த புக்கில் என்ன பண்றீங்க, பென்சில் வச்சு வீட்டுக்கு போய் நாலு வரி நாலு வரியா கோடு போட்டுக்கோங்க. அப்ப தொண்ணூத்தஞ்சு வரி எப்படி முடியும் கணக்கு சொல்லுங்க. நாலு நாளா பிரிச்சுட்டு வரீங்க. நான்காம் வாய்ப்பாடு எத்தனை வரியும் தெரியும் நமக்கு? எங்களுக்கெல்லாம் இருபது வரியும் தெரியணும்.
எண்பத்தி எட்டுக்கு அப்புறமா மூணு நாலு மூணு வரி ஆகும். கடைசி மூணு வரி.
ரைட்டா? கடைசி சூப்பர். கடைசி மூணு வரி நிற்கும். அங்க மட்டும் நம்ம என்ன பல்லோரும் ஏத்த பணிந்த ரெண்டு தடவை சொல்லி முடிச்சிடணும்.
ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி.
அவ்வளவுதாங்க, குழப்பமே இல்லை. நாலு வரியில முடிக்கணும் இல்லையா? மூணு வரியில முடியும். அந்த மூணு வரியை நம்ம என்ன பண்றோம், பல்லோரும் ஏத்த பணிந்த ரெண்டு தடவை சொல்லி முடிச்சிடறோம். மூணாவது தடவை கிடையாது. எதுக்காக? நிரவல். நிரவல் பண்றதுக்காக பல்லோரும் ஏத்த பணிந்த மட்டும் ரெண்டு தடவை ஸ்ட்ரெஸ் பண்றோம். வேற எந்த பாட்டுக்கு மூணு பாட்டு மட்டும்தான். ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கணும், சித்தம் தெளிவீர்கள்ல அந்த மாதிரி, ஒருவனாய் உலகேத்தல் அந்த மாதிரி, மூணாவது சிவபுராணத்தில். மற்ற எதுலையும் நம்ம என்ன பண்ண போறதில்ல, திரும்ப எதையுமே பாட மாட்டோம். சரி, இந்த பாட்டு பாடுறதுக்கு முன்னாடி நான் என்ன பாட்டு பாடுவேன்னா, தொல்லை இரும்பிரிவுன்னு ஒரு பாட்டு பாடுவேன். சுத்தாங்கமா பாடுவேன். அதை பாடிட்டு நான் தொடங்கியே உங்களுக்கு கொடுத்துருவேன்.